ஒரு ராஜாங்கம் இருக்கிறது. அந்த ராஜாங்கத்தில் ஒரு ஆஸ்தான புலவர் இருக்கார். நன்னா கவிதை எழுதக்கூடியவர், அருமையாக கவிதை எழுதுவார் அவர். இந்த பக்கம் ஒரு அருமையான பாடகர் ஒருவர் இருக்கிறார். இவர் நன்னா கவிதை எழுதுவார், புலவர், புலமை பண்பு இருக்கு. இவர் நன்னா பாடுவார். இவர் ரெண்டு பேரும் சேரும் பொழுது அது பயங்கரமான, இப்போ நமக்கு அதே மாதிரி காம்போ அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறான் இப்போ நிறையா. இவர் பாட்டு எழுதி இவர் இசையமைத்து இவர் பாடினால் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி அந்த காலத்துலேயும் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. ரொம்ப நன்னா பாடுற இவா ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணாலே அவ்வளவு பெரிய பெரிய ஹிட், பிரசித்தி பெறுகிறது. அப்படிப்பட்ட பாடல் அது. இப்போ என்ன ஆயிடுது பாருங்க, இதே மாதிரி நினைத்து கொண்டிருக்க வரைக்கும் பிரச்சனையே இல்லை. எப்போ தெரியுமா பிரச்சனை வர்றது? இந்த கவிதை எழுதினார் இல்லையா, அவருக்கு ஒரு எண்ணம், நான் நன்னா பாட்டு எழுதுறேனே அதனால இது வெற்றி பெறுகிறதா, இல்லை அவர் நன்னா பாடுறாரே அதனால் வெற்றி பெறு, இந்த தேவையாது. நமக்கு என்ன நன்னா வர்றது? பாட்டு எழுத வருது. நம்ம பாட்டு நம்ம வேலையை செய்யணும். அடுத்தவனுடைய ஜன்னலை நீட்டி பார்க்கறது தேவையில்லாத வேலை இல்லையா? அப்போ அவர் நன்னா, ஐயோ அவர் நன்னா பாடுறாரே, நான் நன்னா எழுதுறேனா இல்லையா அப்படி என்று முதலில் ஒப்பீடு நன்னா கவனிக்கணும். இது வேலை செய்யக்கூடிய அனைவருக்கும் பொருந்தும், படிக்கக்கூடிய அனைவருக்கும் பொருந்தும், சொல்ல போனா யாரா இருந்தாலும் பொருந்தும். என்ன பண்றார்? ஒப்பீடு. அவர் நன்னா பாடுறார், நான் நன்னா எழுதுறேன், ரெண்டுத்தையும் ஒப்பிட முடியுமா? ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவோம், ஆப்பிள்ஸ் அண்ட் ஆரஞ்சஸ். எதை ஒப்பிடுவது என்று இருக்குது. நீங்கள் ஒரு ஆரஞ்சு பழத்தி ஆரஞ்சு பழத்தி தான் ஒப்பிடலாம், ஒப்பிட்டா கூட கூடாது, இல்லை நான் ஒப்பிட்டே தீர்வு பண்ணா கூட அப்படி தான் பண்ணணும் இல்லையா? அப்போது அவர் பாடுறார், இவர் எழுதுறான்னு ஆயிடுத்தா. அடுத்தது யோசிக்கிறார், ஒருவேளை எனக்கு சரியா பாட தெரியாதோ. முதல்ல ஒப்பீடு வந்தது. இரண்டாவது தாழ்வு மனப்பான்மை, எனக்கு பாட வரலையோ, இவருக்கு அது தேவையா? தேவையில்லை. பாட வரலையோங்கிற எண்ணம் ரெண்டாவது. மூணாவது பாருங்க, பொறாமை, அவன் என்ன பாடுறானே. முதலாவது என்ன வந்தது? ஒப்பீடு வந்தது. ஒப்பீடு என்னவா மாறிட்டு? தாழ்வு மனப்பான்மையாக மாறியது. மூன்றாவது பொறாமையாக மாறியது. இப்ப பொறாமை வந்துடுத்துன்னு வைங்க. பொறாமை எப்பொழுது வருகிறதோ, இப்ப கீழே விழுந்தா நமக்கு முட்டி வலிக்குமா? கை கால் வலிக்கும் இல்லையா? அது மாதிரி நமக்கு பொறாமை வந்தால் அறிவு வலி ஏற்படும். அதனால அறிவு கெட்டத்தனமா நடந்துப்போம். நமக்கு எப்பொழுதெல்லாம் பொறாமை ஏற்படுகிறதோ அது வலின்னு சொல்ல தெரியாது. நமக்கு சொல்ல தெரியாமலே அவன் கிடக்கிறான் பாரு, எப்படி பண்றான் பாரு, என் கூட தான் வேலை சொன்னான், சொம்பு தூக்கியே ப்ரமோஷன் வாங்கி விட்டான். அதெல்லாம் தேவையில்லை. நாம் நமது வேலையை சரியாக செய்கிறோமா? நான் படித்து சரியான முறையிலே மதிப்பெண், அவரு பெட்டு என்னோட வாத்தியாருக்கு அவர் பேசி, இப்படிப்பட்ட செயல்கள் இருக்கும் பொழுது, பொறாமை அதிகமாகும் பொழுது அங்கே வன்மம் ஏற்படுகிறது. வன்மம் ஒரே ஒரு நிலைக்கு மட்டும்தான் வழிவகுக்கும், அதற்கு அழிவு என்று பெயர். அப்போ ஒப்பீடு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும், தாழ்வு மனப்பான்மை பொறாமைக்கு வழி செய்யும். பொறாமை அங்கிருந்து எதுக்கு போவோம்? அங்கிருந்து வன்மைக்கு தூண்டுதலாக இருக்கும். அப்படி தூண்டப்பட்ட வன்மையாகப்பட்டது 100 விழுக்காடும் அழிவை மட்டும்தான் தரும். இப்ப என்னாச்சு? இந்த பாடகர் அதை பத்தி விசாரிச்சார் இல்லையா? இந்த யாரு கவிஞர் விசாரிச்சார் இல்லையா? ஆக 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 இவர் பாடலிலே பொருள் குறைந்தது. பாட்டு அவர் ஏன்னா அவர் வேலை என்ன, நன்னா பாடுறது, அவர் பாட்டு பாடிட்டே இருக்கார். இவர் பாரு அவன் நன்னா பாடுறான் நன்னா பாடுறான் நினைச்சுட்டே எழுதும் பொழுது கவனம் எங்க போனது? பாடகரிடத்திலே போனது. எங்க இருந்திருக்கணும்? எழுத்திலே இருந்திருக்க வேண்டும். இப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு உற்சவம் வர்றது. ராஜா ஒரு பெரிய இசை சங்கமத்தை ஏற்பாடு செய்கிறார். அவர் சொல்றார், நம்ம முக்கியமான 2 பேர் அவளை போட்டிருக்கோம், நான் அவ பாட்டை கேட்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப வந்துட்டா. சரியா வந்து ஜோரா பாட்டு பாடுறா. ராஜா உட்காந்து கேட்டுன்னு இருக்கார். கூப்பிடுறார் மந்திரியை, என்னப்பா பாட்டு நன்னா இருக்கு, ரொம்ப ஜோரா இருக்கு பாட்டு, ஆனா பொருள் ரொம்ப குறைவாக இருக்கிறது. நம்ம ஆஸ்தான கவிஞர் இல்லையா, புலவர் இல்லையா? சுவாமி அவர் தான் எழுதியிருக்கார் சுவாமி. இப்படி பொருள் குறைவாக இருக்கக்கூடிய ஆட்கள் நம் சபையிலே இருக்கக்கூடாது. வேலையை விட்டு தூக்கு, லே ஆஃப். இப்போ லே ஆஃப்ன்ற வார்த்தை, வேலையை விட்டு தூக்கு இருக்கா இல்லையா? அப்போ பாருங்க, அவர் எப்பொழுது பொறாமைக்கு வழிவகை செய்தாரோ அப்பொழுதே தன் வேலையை அது அழுத்தி விட்டது.